வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் எனக்கு கிடைத்த மருமகன்கள். கதைக்குள்ள போலாமா? என்னங்க போன் அப்படி பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க? எழுந்து போய் வேலையை பாருங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போன் போட்டாங்கல்ல, அடுத்த வாரம் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு இப்படி உக்காந்து போனை நோண்டிக்கிட்டு இருந்தா எப்படி என்று காப்பி எடுத்து வந்து பூபதியிடம் நீட்டினாள் கற்பகம். பூபதி தலையை நிமிராமல் மீண்டும் போனையை உற்று பார்த்து கொண்டிருக்க, என்னங்க என்ன ஆச்சு உங்களுக்கு? இந்தாங்க காப்பி என்று அவர் தோள்களை பிடித்து நிமிர்த்தியவள் அதிர்ந்தாள். என்னங்க என்னாச்சுங்க? உங்க கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு, அழுறீங்களா? என்னங்க என்று பதறிக்கொண்டு கையில் இருந்த காப்பியை டீப்பாய் மேல் வைத்துவிட்டு அவர் அருகில் அமர்ந்தாள். அவளை மெதுவாக நிமிர்ந்து பார்த்த பூபதி போனை அவளிடம் கொடுத்தார். வாட்ஸ்அப்பில் தனது மகள் மகா அனுப்பிய மெசேஜை தான் பார்த்துவிட்டு அவர் இப்படி கலங்கியிருக்கிறார் என்பதை உணர்ந்த கற்பகம் அந்த மெசேஜை கடகடவென படித்தாள். அப்பா அப்பா எப்படிப்பா இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க? ஆனா இங்க நான் நல்லா இல்ல. ஆமாப்பா, தினம் தினம் அடி உத சித்திரவதை, உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு. ஒரு கைதிய போலதான் நான் இங்க இருக்கேன். ஆமாப்பா, உங்க மாப்பிள்ளைக்கு கார் வேணுமா? உங்க அப்பா கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு வாடின்னு அடிக்கிறாரு. நீங்களே மாலதி கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அவசரப்படுறீங்க. இந்த நிலைமையில நான் எப்படி உங்களை கேட்பேன்? அப்படியும் நான் ஏதேதோ சொல்லி இத்தனை நாள் சமாளிச்சேன். ஆனா மாலதி கல்யாணம் நிச்சயம் ஆனதும் இவரோட அமக்களம் அதிகமாயிடுச்சு. அதுக்காக நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். மாலதி கல்யாண வேலைய பாருங்க. அவ நிச்சயதார்த்தத்துக்கு என்னால வர முடியாது. மாப்பிள்ளை வீட்டுல கேட்டா ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுங்க. நான் போன் போட்டு உங்க கூட பேசியிருப்பேன். ஆனா எங்க மாமியார அவர் காவலுக்கு வச்சுட்டு தான் வேலைக்கு போவாரு. நான் என்ன பண்றேன், யார்கிட்ட போன் பேசுறேன், இதெல்லாம் அவங்க கேட்டுட்டு அவங்க பையன்கிட்ட சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் என் உடம்பு பழுத்துடும். அதனால தான் ரூம்ல உட்காந்து நான் உங்களுக்கு சைலண்டா மெசேஜ் பண்றேன். அப்பா, இந்த மெசேஜை பார்த்துட்டு நீங்க இங்க வந்துடாதீங்க. என் தலையெழுத்து எப்படியாவது ஆகட்டும் என்று எழுதியிருக்க அதை படித்த கற்பகத்தின் முகம் சிவந்தது. என்னங்க பாத்தீங்களா உங்க தங்கச்சி பையனை? நம்ம ஜாதி சனம் அது இதுன்னு அந்த கொலகாரனுக்கு நம்ம பொண்ணை கொண்டு போய் கட்டினீங்க. இப்ப பாருங்க அவன் என் குழந்தை எப்படி சித்திரவதை பண்றான்னு. எனக்கு என்ன தெரியும் கற்பகம், அவன் நம்ம மகா மேல உயிரையே வச்சிட்டு இருக்கான். கட்டுனா அவளைதான் கட்டணும்னு ஒத்த கால்ல நிக்கிறான். நகை பணம் எதுவும் நான் உன்கிட்ட எதிர்பார்க்கல. நீ பொண்ணை மட்டும் கொடுன்னு என் தங்கச்சி கெஞ்சி கூத்தாடினான். சரி, நானும் நம்ம கண் எதிர்க்க வளர்ந்த பையன் தானே, அதுவும் இல்லாம வயசு பொண்ணு வெளியில போக செய்யன்னு இருக்கிறா, அப்புறம் காதல் கிதல்னு வேற ஏதாவது ஜாதி ஜனத்துல போய் விழுந்துட போறான்னு பயந்து அவசர அவசரமா கல்யாணம் பண்ண. ஆமா பண்ணீங்க. அப்பவே அந்த பரந்த மன்னாவோட பையனுக்கு நம்ம மகவை கேட்டாரு. அந்த பையனுக்காவது கட்டி இருக்கலாம். இன்னைக்கு பாருங்க அவங்க வீட்டு மருமகளை எப்படி தாங்குறாங்கன்னு என்று கண்களை துடைத்து கொண்டாள் கற்பகம்.
அவங்க வேற ஆளுங்க. அவனுக்கு கட்டுனா நாளை பின்ன நம்ம சொந்த பந்தம் நம்மளை எதுக்கும் சேர்க்க மாட்டாங்க. அப்படியே சேர்த்துக்கிட்டாலும் ஒதுக்கியே வச்சு பாப்பாங்களே, ஆளாளுக்கு பேசுவாங்களேன்னு யோசிச்சேன் கற்பகம். ஆமா, நல்லா யோசிச்சிங்க. எப்பயோ ஒரு வாட்டி பார்க்க போற சொந்தக்காரங்களை நினைச்சு நம்ம கையில நாசுக்கா வளர்ந்த குழந்தைய இப்படி அடியும் உதையும் வாங்கி சித்திரவதைப்பட விட்டுட்டீங்களே. சரி, இப்பவே கிளம்புங்க. போய் அந்த பையன்கிட்ட எப்படியாவது கடனை உடனே வாங்கி அந்த காரை வாங்கி கொடுத்துறோம், தயவு செஞ்சு என் பொண்ணை கொன்னுடாதடான்னு சொல்லிட்டு வாங்க. முடிஞ்சா குழந்தைய கையோட கூட்டிட்டு வந்துடுங்க என்றாள். இதற்குள் அங்கு வந்த மாலதி அவர்களை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள். மறுநாள் காலை பாண்டிச்சேரி பஸ்ஸில் சென்று கொண்டிருந்த பூபதியின் மனது பதறிக்கொண்டிருந்தது. சாதி சனம் அது இதுன்னு குழந்தைய கொண்டு போய் நரகத்துல தள்ளிட்டேன். கூட பிறந்த தங்கச்சியே நம்மள நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டா. அவ எந்த நகை பணம் வேண்டான்னு சொன்னாலும் நான் என்னால முடிஞ்சத கௌரவமா செஞ்சுதானே அனுப்பினேன். அப்படியும் என் பொண்ணை ஏன் இப்படி பண்றாங்க? சின்னதா ஏதாவது இடிச்சுக்கிட்டாலே துடிச்சிடுவாளே என் குழந்தை. அப்பா வலிக்குதுன்னுப்பான்னு அப்பா கூட என்னதானே கூப்பிடுவா. இப்ப அந்த ராட்சசன் கிட்ட அடியும் உதையும் வாங்கும் போது எத்தனை நாள் அப்பா அப்பான்னு கதறினாலோ. கடவுளே என்று கண்களை துடைத்து கொண்டு நிமிர்ந்தவரின் பார்வை அருகில் இருந்த சீட்டில் ஆனந்தமாக பேசிக்கொண்டு அமர்ந்திருந்த தம்பதியரின் பேரில் சென்றது. அவர்கள் கலகலப்பாக பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இருப்பதை பார்த்து அவர் மனது மேலும் பதறியது. அவர்கள் பேசியதிலிருந்து அவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள் என்று தெரிந்து கொண்ட பூபதி, உம் அந்த பொண்ணு முகத்தை பார்த்தா எப்படி திருப்தியா இருக்கு. அந்த பையனும் அவளை தாங்குறான்னு பார்த்தாலே தெரியுது. இத்தனைக்கும் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை கூட கையில வச்சிட்டு இருக்காங்க. ஆனா என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ள இவ்வளோ கொடுமையா? நான் சொன்னேன்றதுக்காக குழந்தை எதுவும் பேசாம அவனுக்கு கழுத்தை நீட்டினான். அவ மனசுக்கு பிடிக்குதா இல்லையான்னு கூட கேட்கல. தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன் என்று நொந்து கொண்டவரின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. ஆமா, இப்ப நம்ம மாலதிக்கு பார்த்த மாப்பிள்ளையாவது நல்லவனா இருப்பானா? இல்ல அவனும் இதே போல அரக்கனா இருந்துட்டா நாம என்ன பண்றது? கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்த என் ரெண்டு செல்லங்களும் என் கண்ணெதிர்க்க இப்படி கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியுமா? நம்ம ஆளுங்கன்றதால நான் விசாரிக்காம முடிவெடுத்துட்டேனா? என் மூத்த பொண்ணு விஷயத்துலதான் அவசரப்பட்ட மாதிரி இதுலயும் அவசரப்பட்டுட்டேனா? அந்த பையனை பத்தி எதுவுமே சரியா தெரியலையே. நாம விசாரிச்ச வரைக்கும் நல்ல மாதிரி தான் சொன்னாங்க. ஆனாலும் என்ன, நம்ம தங்கச்சி பையனை கூட தான் எல்லாரும் தங்கன்னு நினைச்சாங்க. ஏன் நாமளே அப்படிதான் நினைச்சு ஏமாந்தோம். ஆனா அவன் இப்படி இருக்கானே. இல்ல இல்ல, சின்னவ விஷயத்துல அவசரப்படக்கூடாது. ஆனா இப்ப என்ன செய்ய முடியும்? அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம். உம் பேசாம மாலதி ஆசைப்பட்ட அந்த பையனுக்கே நம்ம பேசி இருக்கலாம். அந்த பையனும் பார்க்க லட்சணமா நல்ல பையனாதான் தெரிஞ்சான். அவன் பேச்சு பழகுற விதம் எல்லாம் நல்ல மாதிரி தான் இருந்தது. இத்தனைக்கும் நல்லா கை நிறைய சம்பாதிக்கிற பையன். இருந்தாலும் அவன் அன்னைக்கு எப்படி பேசனா என்று சீட்டில் சாய்ந்தார் பூபதி.
அங்கிள், நான் வேற ஜாதி பையன்றதுக்காக நீங்க யோசிக்கிறீங்க, உங்க சொந்தக்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு தயங்குறீங்க. ஆனா உங்க பொண்ணோட மனசு, அவளோட விருப்பத்தை நீங்க கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாருங்க. நான் உங்க ஜாதி இல்லைனாலும் சின்ன வயசுல இருந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு படிச்சு வளர்ந்தவன். எங்க அம்மா அப்பாவும் அப்படிதான் என்னை வளர்த்தாங்க. என்னோட விருப்பத்துக்கு அவங்க தடை சொல்லல. அதுக்காக மாலதிய நான் உங்க விருப்பம் இல்லாம கூட்டிட்டு போக விரும்பல. எனக்கு எப்படி எங்க அம்மா அப்பாவோ அப்படிதான் மாலதிக்கும் நீங்க முக்கியம். அதனால உங்க முழு மனசோட நீங்க அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் அவளை உங்களை விட நல்லா வச்சுப்பேன்னு திமிரா சொல்ல வரல. ஆனா நீங்களே சந்தோஷப்படுற மாதிரி அவளை பார்த்துப்பேன், இது உறுதி. என்ன நம்புங்க. இதுக்கு மேல நீங்க தான் சொல்லணும். நான் உங்ககிட்ட உங்க பொண்ணை தவிர வேற எதையும் எதிர்பார்க்க மாட்டேன் என்றான் தருண். மாலதி தனது தந்தையை பார்த்தாள். தம்பி, உங்களை பார்த்தா நல்ல மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் என்னோட நிலைமைய நான் சொல்லிட்டேன் என்று பூபதி தயங்க, அப்பா என்று மாலதி அலறினாள். மாலதி, அமைதியாரு. அவர் பெரியவர், அவர் உங்க அப்பா. உன்னை பெத்து வளர்த்தவருக்கு உன்னை எப்படி வாழ வச்சு பார்க்கணும்னு ஒரு கனவு இருக்கும். அதை நாம கலைக்க வேண்டாம். உன்னோட வாழ்க்கையில நான் உன் கணவனா வர ஆசைப்பட்டேன். ஆனா அதுக்கு நான் கொடுத்து வைக்கல. இப்போ ஒரு நல்ல நண்பனா விலகுறேன். இந்த நண்பனோட உதவி உனக்கு எப்ப தேவைப்பட்டாலும் கட்டாயமா நீ என் கதவை தட்டலாம். நான் காத்துக்கிட்டு இருப்பேன் தனிமையில என்று கடகடவென சென்று விட்டான். பஸ் ஸ்டாண்டில் பஸ் நிற்க கடகடவென ஆட்டோவை பிடித்து கொண்டு மகாவின் வீட்டிற்கு சென்ற பூபதி ஆட்டோவிற்கு பணத்தை கொடுத்து கொண்டிருக்க சாத்திய கதவின் உள்ளிருந்து வீல் என்ற சத்தம் கேட்டதை பார்த்து பதறிக்கொண்டு ஓடினார். கதவை தட்ட கையெடுத்தவர் அமைதியாக கையெடுத்து கொண்டார். என்னடி இந்த அடிக்கே கத்தி ஊற கூட்டுற? நீங்க என்ன கத்தனாலும் யாரும் வரமாட்டாங்க. இதோ பாரு, மூணு மாசம் முன்னாடியே மோதிரத்துக்கு உன் தோலை உரிச்சேன். அப்போ நீ உங்க அப்பன் கிட்ட கேட்க முடியாதுன்னு அடம் பிடிச்ச. ஆனா அதுக்குள்ள உங்க அப்பனை ஏதோ தீபாவளி சீரு அது இதுன்னு கொண்டு வந்து வச்சான். போனா போகுதுன்னு விட்டுட்டேன். ஆனா இப்ப உன்னை சும்மா விட மாட்டேன். உன் தங்கச்சி கல்யாணத்துக்குள்ள எனக்கு கார் வந்தாகணும். இல்லன்னா உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது. ஏங்க, எங்க அப்பாவை கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அவசரப்படுறாரு. இப்ப போய் நான் ஏய் போதும், இதே எத்தனை வாட்டி சொல்லுவ? இதுதான் சரியான சமயம். அந்த மாலதி கல்யாணத்துக்கு எங்க அண்ணன் எப்படியும் கடனை உடனே வாங்கும். அப்ப நமக்கும் காருக்கும் சேர்த்து வாங்கிடும். இல்ல கல்யாணத்துக்கு எல்லாம் சரியா போயிடுச்சுன்னு கைய விரிச்சிடும். டேய் பாண்டியா, விடாதடா. இவள நீ அடிச்சு நொறுக்கிறதுல அவங்க அப்பா நாளைக்கே கொண்டு வந்து நம்ம வாசல்ல காரை நிறுத்தணும் என்றாள் மீனாட்சி.
மீனாட்சி எப்படி பேசுறா? அண்ணா அண்ணான்னு என் மேல உயிரே விடுவாளே. என் பொண்ண பெத்த தாயாட்டம் பாக்குறேன்னு சொன்னாவளாச்சே. இல்ல இல்ல, இதுக்கு மேல விட்டா இவங்க என் பொண்ணை அடிச்சு கொன்னுடுவாங்க என்று கதவை படபடவென தட்டினார் பூபதி. அழுது வீங்கிய கண்களை துடைத்துக் கொண்டு கதவை திறந்த மகாவின் முகம் வெளிரியது. அப்பா அப்பா, என்னப்பா, எதுக்கு இங்க வந்தீங்க என்றாள் ஜாடையில். அம்மாடி அம்மாடி, என்னம்மா என்னம்மா கோலம் இது? அப்பா பேசாம உள்ள வாங்கப்பா, தயவு செஞ்சு பேசாதீங்க என்று கையெடுத்து கெஞ்சினாள் மகா. சரி சரி, பயப்படாத, நான் எதுவும் அவன்கிட்ட கேட்க மாட்டேன் என்று தனது மகளுக்கு சமாதானம் கூறிக்கொண்டு உள்ளே வந்தார் பூபதி. வா அண்ணா, எப்படி இருக்க என்று எழுந்து கொண்டாள் மீனாட்சி. ஆ இருக்கம்மா. அப்பா உட்காருங்கப்பா என்று அவரை சோஃபாவில் அமர வைத்து விட்டு கண்களை துடைத்து கொண்டு உள்ளே ஓடினாள் மகா. அவரை வேண்டா வெறுப்பாக பார்த்து கொண்டு, வாங்க மாமா உட்காருங்க என்று சோஃபாவை காட்டினான் பாண்டியன். என்ன பாண்டி, எப்படி இருக்க என்று அமைதியாக கேட்டுக்கொண்டு சோஃபாவில் அமர்ந்தார் பூபதி. ஆ இருக்கேன், உங்க பொண்ணை கட்டிக்கிட்டு என்னத்த இருக்கிறது? ஏன் பாண்டி அப்படி சொல்ற? அவளை நீதானே ஆசைப்பட்டு கட்டிக்கிட்ட? ஆமா, என்னத்த கட்டிக்கிட்டு, இவளால எந்த பிரயோஜனமும் இல்ல. அங்கங்க பாருங்க, மாமனார் வீட்டுல காரு வீடு நலன்னு வாங்கி குவிக்கிறாங்க. ஏன் நீங்க கூட உங்க சின்ன பொண்ணுக்கு காரு வாங்கி கொடுக்கறதா வாக்கு கொடுத்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். பாண்டி, அது வந்து ஆ இருக்காதாடா, கூட பிறந்தவ இளிச்ச வாயின்னு தோ இவளை நம்ம தலையில கட்டிட்டு கைய கழுவிட்டாரு. ரெண்டாவது பொண்ண அப்படி தள்ள முடியுமா? பாத்திருக்கிறதே பெரிய இடம் ஆச்சே என்றாள் மீனாட்சி. மீனாட்சி, என்ன அப்படி பேசுற? உனக்கு தெரியாதா? நீ சொன்ன இடம் தானேம்மா அந்த இடம். சரி அது போகட்டும், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை பாண்டி? என்ன உங்க பொண்ணு போனை போட்டு அழுது ஒப்பாரி வச்சிட்டாளா என்றான் பாண்டியன் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டு. பாண்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சின்னவளுக்கு காரு வாங்கி கொடுக்கும் போது உனக்கும் நான் செய்ய வேண்டியது முறை இல்ல. அதுதான் நானே வந்து உன்கிட்ட இதை பத்தி பேசலான்னு வந்தேன் என்றார் பூபதி. இதற்குள் அவருக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்த மகா அவரை ஆச்சரியமாக பார்த்தாள். ஆ இதெல்லாம் நாங்க எதுக்கு கேக்குறோம்? உங்க பொண்ணுக்கு தானே. நாங்களும் அந்த கார்ல ஊரை சுத்த போறோம். நாலு இடத்துக்கு போக வரணும், உன் பொண்ண மாப்பிள்ளையும் தானே அதுல போக போறாங்க என்றாள் மீனாட்சி. சரி பாண்டியா, நான் கிளம்புறேன். நீங்க அடுத்த வாரம் நிச்சயதார்த்தத்துக்கு வந்துடுங்க. அதுக்குள்ள நான் பணத்துக்கு ரெடி பண்ணிடுறேன். அப்பவே உனக்கு பிடிச்ச காரை பார்த்து நீயே வாங்கிக்குவ என்று கடகடவென வெளியே சென்றார் பூபதி. அவரை மீனாட்சியும் பாண்டியன் அமைதியாக பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தனர். கலங்கிய மனதுடன் வெளியே வந்த தனது தந்தையின் பின்னால் ஓடி வந்த மகா, அப்பா அப்பா நில்லுங்கப்பா, என்னப்பா வந்த கையோட கிளம்பிட்டீங்க? ஒரு வாய் சாப்பிட்டு.
போதுமா, பொண்ணுங்களை கட்டி கொடுத்துட்டு அவ அங்க எப்படி பொழைக்கிறா, எப்படி இருக்கிறான்னு பெத்தவங்க ஒவ்வொரு நாளும் வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்கோம். எங்க வயித்த குளிர வைக்கலனாலும் மேல நெருப்ப வாரி கொட்டாம இருந்தா போதும். ஆனா இந்த மாதிரி பாவிங்க அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதுல சோறு எங்க தாய் இறங்கும்? நான் போய் எப்படியாவது என் தலையை அடமானம் வச்சாவது பணத்துக்கு ரெடி பண்றேன். உன்னை இப்படி பார்க்க என்னால முடியல. உங்க அம்மா காரி உன்னை இந்த நிலைமையில பார்த்தா உயிரையே விட்டுடுவா. அப்பா வேண்டாம்ப்பா, நீங்க பணத்துக்காக அலையாதீங்க. இன்னைக்கு காரு கேட்டு என்ன அடிக்கிறவங்க அது கிடைச்சதும் வேற ஏதாவது கேட்டு இதே போல என்ன அடிச்சு நொறுக்குவாங்க. இப்படி உங்க கேக்குறதுக்கெல்லாம் நாம கொடுத்துக்கிட்டே போனா என்ன ஆகுறது? நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்னும் மாலத்தியோடைய கல்யாணத்துக்கு வேற பார்க்கணும். என் தலையெழுத்து, நான் எப்படியோ போறேன். இனி அவளாவது நல்லா இருக்கட்டும். இவங்க எதுவுமே வேண்டான்னு இப்பதான் காரு மோதிரம் அது இதுன்னு ஒவ்வொன்னா கேக்குறாங்க. ஆனா அவங்க ஆரம்பமே காரோட ஆரம்பிக்கிறாங்க. இனி என்னெல்லாம் கேட்டு சித்திரவதை பண்ணுவாங்களோ. அவளுக்காவது ஒரு நல்ல இடத்துல பார்த்திருக்கலாம். அவளை மட்டுமே விரும்புறவனா பார்த்திருந்தா இந்நேரம் அவளாவது நல்லா இருந்திருப்பா. இனி அந்த சின்ன பொண்ணு என்ன கொடுமையை அனுபவிக்க போறாளோ இந்த பணத்தாசை புடிச்ச கும்பல மாட்டிக்கிட்டு என்று உள்ளே ஓடினாள் மகா. பூபதியின் மனதில் தருணின் நினைவுகள் வந்தது. ஒரு வாரம் சென்றது. அன்று மாலத்தின் நிச்சயதார்த்தம் நல்ல முறையில் நடந்தேற தனது மூத்த மருமகனுக்கு வாக்கு கொடுத்தது போல் காருக்காக பணத்தை ஏற்பாடு செய்ய எவ்வளவோ முயன்ற பூபதி பணம் கிடைக்க தாமதமாக அதை பாண்டியனிடம் எப்படி கூறுவது என்று தயங்கிக் கொண்டு மாடிக்கு சென்றார். அங்கு தருண், பாண்டியன், மகா, மாலதி அனைவரும் கலகலவென சிரிக்கும் சத்தம் கேட்டு படிகளிலேயே நின்ற பூபதியின் காதில் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தது விழுந்தது. அக்கா, மாமா, ரொம்ப thanks. உங்களால தான் நான் தருணை கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்றாள் மாலதி. ஆமா அண்ணா, மாலதி வந்து உங்ககிட்ட என்னை விரும்புறத சொல்லி அழுத போது நீங்க தான் எப்படியாவது உங்க கல்யாணத்தை மாமாவே நடத்துற மாதிரி செய்யறன்னு சொன்னீங்கன்னு வந்து சொன்னா. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்ல. ஆனா நாலு நாள் முன்ன திடீர்னு வந்து மாமா அந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டேன், அந்த பையனுக்கு என் பொண்ணை கொடுக்க விருப்பம் இல்ல, அவன் மனசுக்கு பிடிச்ச அவளை மட்டும் உண்மையா விரும்புற உங்களுக்கே நான் கட்டி கொடுக்க ஆசைப்படுறேன், அதனால பெரியவங்களோட எங்க வீட்டுக்கு வாங்க முறைப்படி பேசலான்னு சொல்லும் போது நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். அப்படி என்ன பண்ணீங்க? நீங்க ஏதோ அண்ணிய கொடுமைப்படுத்தி அடிச்ச மாதிரி நடந்துகிட்டீங்கன்னு மாலதி சொன்னாலே என்றான் தருண் சிரித்து கொண்டு. ஆமா தருண், எல்லாம் உங்க அண்ணி சொன்ன ஐடியா தான். எங்க அப்பா ஜாதி மதன்னு பாக்குற ஆளு, அதுவும் இல்லாம சொந்த பந்தன்னு எல்லாருக்கும் பயப்படுவாரு. மத்தபடி அவர் ரொம்ப நல்லவரு. அவர்கிட்ட இருக்கிற இந்த ஒரே ஒரு மைனஸ நம்ம சரி பண்ணணும்னா அவரே அதை உணர்ற மாதிரி செய்யணும்னு இந்த ஐடியாவை சொல்லி என்னையும் எங்க அம்மாவையும் களத்துல இறக்கிட்டா. பாவம் எங்க அம்மா, அவங்க அண்ணன் மேல உயிரையே வச்சிட்டு இருக்கிறவங்க.
இன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு வரவே ரொம்ப பயந்துட்டாங்க, எங்க அண்ணன் முகத்துல எப்படி முழிக்கிறதுன்னு. நானும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சதும் எங்க மாமா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுன்னு தான் வந்தேன். ஆனா அவரை பார்க்கவே சங்கடமா இருக்கு என்றான் பாண்டியன் அப்பாவியாக. பாவம் மாமா, எங்களால தானே நீங்க இப்படி சங்கடப்படுறீங்க என்றாள் மாலதி சிரித்து கொண்டு. போதும் வெறுப்பேத்தாத கழுத, நானே பயந்துட்டு இருக்கேன். அவர் வேற நிஜமாவே நான் ஏதோ காரை கெட்டதா நினைச்சுக்கிட்டு பணத்துக்கு அலையறாராம். நான் எப்படி அவர்கிட்ட மன்னிப்பு கேக்குறது என்று பாண்டியன் புலம்பிக் கொண்டிருக்க, மாப்பிள்ள என்கிட்ட எதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும்? ஜாதி வெறியாலையும் சொந்த பந்தங்க பேச்சுக்கு பயந்து கண்மூடித்தனமா இருந்த என் கண்ணை திறந்த உங்ககிட்ட நான் இல்ல நன்றி சொல்லணும் என்று கூறிக்கொண்டு பூபதி அங்கே வர அனைவரும் அதிர்ந்து எழுந்து கொண்டனர். அப்பா அவரு என்று மகா ஏதோ கூறுவதற்குள், நான் எல்லாம் கேட்டுட்டேம்மா, ஆனாலும் நீ என்ன ரொம்ப தான் பயம் காட்டிட்ட. உண்மையாவே பாண்டியன் உன்னை அடிச்சிட்டான்னு நானும் உங்க அம்மாவும் பாவம் அவனை எப்படிலாம் திட்டணும் தெரியுமா என்றார் பூபதி. ஆமா மகா, இப்பதான் எனக்கு எல்லாம் அண்ணி சொன்னாங்க என்று கற்பகம் மீனாட்சி அழைத்து கொண்டு அங்கு வந்தாள். எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, நாரதர் கலகம் நன்மையில முடியும்னு சொல்ற மாதிரி நான் பண்ண இந்த சின்ன டிராமாவால அப்பாவும் மாறிட்டாரு. நம்ம மாலாக்கும் அவ ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைஞ்சுது என்றாள் மகா சிரித்து கொண்டு. அதுதானே என் மருமகளா கொக்கா என்றாள் மீனாட்சி. பாத்தீங்களா, கெட்ட பேரு வாங்கி ஒரு வில்லனாவே எல்லார் பார்வையிலயும் மாறி நான் எல்லாம் பண்ணா எங்க அம்மா அவங்க மருமகளை தான் பாராட்டுவாங்க. இப்படிதான் மாமா வீட்டுல கூட அவங்க ஒண்ணு சேர்ந்துகிட்டு என்னை தனியா விட்டுடுவாங்க என்றான் பாண்டியன் பூபதியின் தோளில் சாய்ந்து கொண்டு. கவலைப்படாத பாண்டி, உனக்கு நான் இருக்கேன், என் தங்க மாப்பிள்ளடா நீ என்று அவன் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டார் பூபதி. அப்ப நானு என்று தருண் அவர்களிடம் வர, நீ கூட தான்ப்பா, எனக்கு கிடைச்ச ரெண்டு மருமகன்களும் எனக்கு மருமகங்க இல்ல மகங்க என்று இருவரையும் அணைத்து கொண்டார் பூபதி. அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் எனக்கு கிடைத்த மருமகன்கள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.